சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
சூரத்துல் பக்ராவுடைய ஐம்பத்தி ஏழாவது வசனம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وظللنا عليكم الغمام وأنزلنا عليكم المن والسلوى كلوا من طيبات ما رزقناكم وما ظلمونا ولكن كانوا أنفسهم يظلمون. நாம் உங்கள் மீது மேகங்களை நிழலிடச் செய்தோம், உங்களுக்கு மண்ணு மற்றும் சல்வாவை இறக்கி வைத்தோம். அத்தோடு நாம் உங்களுக்கு வழங்கியுள்ள தூய்மையானவற்றிலிருந்து உண்ணுங்கள் என்றோம். இதை அவர்கள் மீறிவிட்டனர். இதனால் அவர்கள் நமக்கு அநீதி இழைத்து விடவில்லை, மாறாக தமக்கு தாமே அநீதி இழைத்து கொண்டனர் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய இந்த ஐம்பத்தி ஏழாவது வசனத்திலே யூதர்களுக்கு, குறிப்பாக பனு இஸ்ரவேலர்களுக்கு செய்த அந்த நிஅமத்துகளை பற்றி பட்டியலிடுகிற பட்டியலிடுகிற பொழுது இந்த இடத்துல ரெண்டு விதமான நிஅமத்துகளை அல்லாஹ் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். இதற்கு முன்னுண்டான வசனங்களிலே இஸ்ரவேலர்கள் சந்தித்து வந்த சோதனைகளை அவர்களை விட்டும் அகற்றியது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை நினைவுபடுத்தினான். அதே போன்று அவர்களுக்கு வல்ல ரஹ்மான் வழங்கிய அருட்கொடைகளையும் நினைவூட்டத் தொடங்கி, உங்கள் மீது நாம் மேகங்களை நிழலிடச் செய்தோம் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சொல்லித் தருகிற செய்திகளை நாம் பார்க்கிறோம். இந்த பனு இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து வெளியேறியதற்கு பிறகு, எகிப்தில் ஃபிரௌன் இருக்கிற பொழுது அங்கேருந்து வெளியேறினாங்கள் அல்லவா, அப்படி பனு இஸ்ரவேலர்கள் அந்த எகிப்திலிருந்து வெளியேறி அப்படி வெளியேறி போனதற்கு பிற்பாடு புனித பூமியான பைத்துல் முகத்தஸ் இன்னைக்கு இருக்கு பார்த்தீங்களா, ஜெருசலம். அந்த பைத்துல் முகத்தஸ் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, அங்க போய் உள்ள நுழையுமாறு சொல்லப்படுகிறது, அவங்களுக்கு உத்தரவிடப்படுகிறது. நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா, நீங்க இப்போ எகிப்திலிருந்து வெளியாகி வந்துட்டீங்க, இப்போ நீங்க பைத்துல் முகத்தஸ் இருக்கிற இடத்திற்கான அந்த ஜெருசலத்திற்கு நீங்க அங்க போங்க, அந்த நகரத்துக்குள்ள போய் உள்ள போய் நுழையுங்க அப்படின்னு சொல்லி அந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் மூலியமா மூலியமா அல்லாஹ் உத்தரவு போடுறான். அப்போ என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த பனு இஸ்ரவேலர்கள் அங்கு உள்ள அந்த பனு இஸ்ரவேலர்கள் வந்து இருக்கக்கூடிய சில சிலர் சிலர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நாங்கள் அங்கே போய் உள்ள நுழைய மாட்டோம். ஏன்னு சொன்னா அவர்கள் எங்களை தடுப்பார்கள். அங்கே அமாலிகா என்று சொல்லப்படக்கூடிய கொடுங்கோலர்கள் இருக்கிறாங்க, அவங்க எங்களை தடுப்பாங்க. அப்படி தடுக்கிற பொழுது நாம் போரிட வேண்டிய நிலை ஏற்படலாம். போரிட்டா எங்களால் இப்போ போர் செய்ய முடியாது, நாங்கள் பலகீனமாக இருக்கிறோம். எனவே நாங்கள் ஜெருசலத்துக்குள்ள இப்போ நாங்கள் நுழைய முடியாதுன்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா மறுக்கிறாங்க. அப்படி மறுக்கிற பொழுது அதில் சிலர் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, சிலர் அல்லாஹுடைய அடியார்கள் அல்லாஹுடைய உத்தரவுன்னு சொன்னா உடனே நிறைவேற்றிடணும் அப்படின்னு அல்லாஹுடைய அச்சம் இருக்கக்கூடியவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா, இல்லை இல்லை நாம் என்ன செய்யலாம், நாம அங்க ஜெருசலத்துக்குள்ள நாம நுழையலாம், அஞ்ச வேண்டாம் என்று என்ன செய்றாங்கன்னு சொன்னா அப்படி சொல்றாங்க. அப்படி சொல்லியும் கூட தைரியமூட்டியும் கூட அந்த அமாலிக்கா கொடுங்கோலர்கள் இருக்கின்ற வரை ஜெருசலத்துக்குள்ள ஒருபோதும் நாங்கள் நுழைய மாட்டோம் என்று அந்த பனு இஸ்ரவேலர்கள் பிடிவாதமாக இருந்து மறுத்து விட்டார்கள். உள்ள போறதுக்கு மறுத்துட்டாங்க. இதற்கடுத்து என்னாச்சுன்னு சொன்னா, இப்போ அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு இன்னொரு சோதனையை ஒண்ணு கொடுக்குறான். என்ன சோதனை அப்படின்னு சொன்னா, பாலைவனம், தீஹ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பாலைவனம். அந்த பாலைவனத்துக்கு நீங்க போங்க, நாடோடிகளா நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா நீங்க திரியுங்கன்னு சொல்லி நாற்பது ஆண்டுகள் அவர்களை நாடோடிகளாக திரிய விட்டான். பாலைவனம் பாலைவனமா என்ன பண்ணாங்கன்னு சொன்னா திரிந்து கொண்டே இருந்தார்கள். அப்படி சுற்றி திரிந்து கொண்டே இருந்தார்கள். கடைசியா என்னாச்சுன்னு சொன்னா, அவர்கள் தீஹ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பாலைவனம். இந்த பாலைவனம் வந்து எகிப்துக்கும் பாலஸ்தீனுக்கும், இன்னைக்கு பாலஸ்தீன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பாலஸ்தீனுக்கும், அதாவது பைத்துல் முகத்தஸ் இருக்கிற அந்த ஜெருசலத்திற்கும் எகிப்திற்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு பாலைவனம். அந்த பாலைவனத்துல போய் தங்க வேண்டிய நிலை. பாலைவனம்னு நமக்கு தெரியும், அங்கே நிழல் நிழல் தரக்கூடிய மரங்கள் இருக்காது, குடிக்க தண்ணீர் இருக்காது, உணவு விவசாயம் செய்ய முடியுமான்னு சொன்னா அங்க விவசாயம்லாம் ஒண்ணுமே செய்ய முடியாது, எந்த உணவையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அது மாதிரியான ஒரு நிலை, அங்க போய் தங்குங்கன்னு அல்லாஹ் உத்தரவு போட்டான்.
ஏன் ஜெருசலத்துக்குள்ள நீங்க போங்கன்னு சொன்னா போக மாட்டேன்ட்டீங்க, அங்க போய் சண்டை போடணும், அமாலிக்கா அப்படிங்கிறவங்களோட சண்டை போடணும், போக மாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்ப போய் பாலைவனத்திலே கடங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் என்ன பண்ணான்னு சொன்னா அவர்களுக்கு ஒரு சோதனையாக விட்டா இது நாற்பது ஆண்டுகள் நீடித்தது. கொஞ்ச நாளைக்கு இங்க இருப்பாங்க, அப்புறம் பார்த்தா இங்க இருந்துட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னா எல்லாரையும் கிளப்பிக்கிட்டு வேற வேற ஒரு இடத்துக்கு போவாங்க, அப்புறம் இன்னொரு இடத்துக்கு போவாங்க. இப்படி பாலைவனத்துக்குள்ள சுத்தி சுத்தியே வந்துகிட்டு இருந்தாங்க நாற்பது வருஷம். இந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த பனு இஸ்ரவேலர்கள் பாலைவனத்துல இருந்து இருந்து ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. அது மட்டும் இல்லை, உணவுக்கும் தண்ணீருக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அது மட்டும் இல்லை, நாங்கள் உடுத்துகிற உடை கூட கிடைக்காம இப்போ நாங்கள் அறகுறை உடைகளை, கிழிந்த உடைகளை என்ன செய்யறோம், அழுக்கான கிழிந்து போன உடைகளை நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னா உடுத்தி கொண்டு நாங்கள் திரிகின்றோம். எனவே ரப்பிடத்துல நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா எங்களுக்கு உணவை கேட்டு பெற்றுத்தாருங்கள், முதல் வேண்டுகோளா முன்வைக்கிறாங்க. ரெண்டாவது, எங்களுக்கு தண்ணீர் வேண்டும், தண்ணீரை பெற்றுத்தாருங்கள். நாங்கள் உடுத்து இருக்கிற நல்ல உடை எங்களுக்கு வேண்டும், இதை நீங்க வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இருக்கிறது பாலைவனம், இருக்கிறது பாலைவனத்துல இருக்கிறோம், சொன்ன பேச்சு நீங்க கேட்கல, ஒரு நகரத்துக்குள்ள நுழையலாம், நல்ல பசுமையான ஒரு இடம், அந்த இடத்துக்குள்ள போகலாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டா வரமாட்டேன்ட்டீங்க. இங்க பாலைவனத்துல இருந்துகிட்டு பிடிவாதமா இருந்துகிட்டு இப்போ உணவு கேட்கிறீங்களேன்னு சொல்லிட்டு சொல்லுகிற பொழுது வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவிடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய கூட்டத்திற்காக வேண்டி கையேந்துறாங்க. ரப்பே, என்னுடைய கூட்டத்தார்கள் உணவு கேட்கிறாங்க, இங்க பாலைவனத்துல எந்த உணவும் கிடைக்கல, தண்ணீர் கேட்கிறாங்க, இங்க தண்ணீரும் கிடைக்கல, அவங்க உடுத்திக் கொள்வதற்கான உடைகளை கேட்கிறார்கள், அரைகுறையான உடையோடு இருக்கிறார்கள், ரப்பே நீ கொடுத்தே தீரன்னு சொல்லி ரப்பிட சொன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கரம் ஏந்துகிறார்கள். அப்படி கரம் ஏந்திய உடனே முதல்ல அல்லாஹ் மண்ணு சல்வா என்ற ரெண்டு உணவை அல்லாஹ் இறக்குறான். மண்ணு அப்படிங்கிற ஒரு உணவு, ரெண்டாவது சல்வா அப்படிங்கிற ஒரு உணவு. மண்ணு சல்வா அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம். மண்ணு அப்படின்னு சொன்னா நம்ம காளான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொருள் கூட சொல்லப்படுகிறது. இன்னொன்று ஃபஜ்ருடைய நேரம், அந்த ஃபஜ்ருடைய நேரம் வந்து சூரியன் உதயமாகிற வரைக்கும் அந்த இடைப்பட்ட நேரத்துல மேகங்களாக அப்படியே இறங்கும். மேக மேகம் செய்யணும்னு சொன்னா அப்படியே இறங்கும், அப்படியே இறங்கும். என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த பனிக்கட்டிகள் மாதிரி இருக்கும். எடுத்து சாப்பிட்டா அது ரொம்ப பஞ்ச லேசா இலகுவான உணவாக இருக்கும். அது காளான் என்று கூட சொல்லப்படுகிறது. அதே போல அந்த மண் என்பது ரொம்ப அற்புதமான ஒரு உணவாக எடுத்து சாப்பிட்டா இனிப்பாக இருக்கும். அதை எடுத்து சாப்பிடுகிற பொழுது என்ன செய்யணும்னு சொன்னாக்க அது அப்படியே சாப்பிட சாப்பிடும் பொழுது இனிப்பாக இருக்கும். அது சமய சில நேரங்களில் பானமாக அப்படியே மாறும், தேனாக மாறும் அப்படின்னு சொல்றாங்க விரிவுரையாளர்கள். அது தேனாக அப்படியே மாறும்.
வேறு எது கூடயாவது சேர்த்தோம்னு சொன்னா இன்னொரு ருசியை கொடுக்கும், அது புதிய ஒரு ருசியை கொடுக்கும். இப்போ நம்ம வீட்டில் குழம்பு வைக்கிறோம், சிக்கன் சால்னா வச்சா அது ஒரு விதமான ருசி, மட்டனை வச்சோம்னா அது ஒரு அது ஒரு விதமான ருசியாக இருக்கும். அது கூட மசாலாக்கள் பார்த்தா எல்லாம் பெரும்பாலும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் ஒவ்வொன்று ஒவ்வொன்றும் வேறு விதமான ருசிகளை தரக்கூடிய ஏதாவது ஒரு மசாலா உள்ள சேர்க்க பொழுது விதவிதமான ருசியை கொடுக்கும். அதே போல இந்த மண்ணு என்ற அந்த உணவோடு இன்னொன்று சேர்க்கிற பொழுது அது புதுவிதமான ருசியை அவர்களுக்கு கொடுத்தது. இதை அவங்க சாப்பிட்டு கொண்டே வந்தார்கள். அதே போல இந்த இன்னொன்று சல்வா. சல்வான்னு சொன்னா காடையை போன்ற பறவைகள், காடையை போன்ற பறவைகள். இது என்னன்னு சொன்னா அந்த பறவைகள் வந்து தென் திசை காற்று ஒன்று அடிக்கும் அவங்களுக்கு. அந்த தென் திசை காற்று எப்பொழுது அடிக்கிறதோ அப்பொழுது அந்த பறவைகள் எல்லாம் அப்படியே கூட்டமாக வரும். காடை போன்று இருக்கும், அந்த காடை விட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அப்படியே தென் திசை காற்றிலிருந்து என்ன செய்யும்னு சொன்னா அந்த காற்றில் அப்படியே அடித்து கொண்டே வரும். அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொன்னா துணிகளை விரிப்பாங்க, அதுல வந்து எல்லாம் விழும். அவங்களுக்கு தேவையானதை எடுத்து அறுத்து சாப்பிடுவாங்க. பாக்கி என்ன செய்வோம்னு சொன்னா வச்சிருந்தாங்கன்னா கெட்டு போயிடும். பாக்கி அதை இறைச்சியில் வச்சிருந்தா கெட்டு போயிடும். ஆனா மண்ணுங்கிறது என்ன சொல்லுவாங்கன்னா நிறைய அன்னைக்கு அன்றைய முழுக்க அவர்கள் சேகரித்துக் கொள்வார்கள். அது மாதிரியான ஒரு நிலையை அல்லாஹ் உருவாக்கி கொடுத்தான். இது ஒரு நிஅமத்துன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த வசனத்துல முதா முதலாவதாக இன்னொரு செய்தியை அல்லாஹ் சொல்றான், வ அலைக்குமுல் கமாம. பாலைவனத்துல என்ன எப்படிங்க இருக்கும்? கடுமையான வெயில் தான் இருக்கும். மழை பெய்தால் மழை மழையில கிடக்கணும். அல்லாஹ் எங்களுக்கு இந்த வெயிலிலிருந்து எங்களை பாதுகாத்துடு அப்படின்னு கேட்கிற பொழுது அல்லாஹ் என்ன பண்ணுவான்னு சொன்னா அவர்களுக்கு மேகங்களை அப்படியே கீழே இறக்குவான். அப்படியே அவங்க இருக்கிற இடத்துல மேகங்களை இறக்குவான், நிழல் தரும், அது குடையாக மாறி அவர்களுக்கு குடை பிடிக்கும். மாலை வரை அப்படியே இருக்கும். இரவு வந்தவுடன் அந்த மேகங்கள் அப்படியே கலைந்து போகும். இந்த ஒரு நியமத்தையும் அல்லாஹ் செஞ்சான். இப்போ மூன்று விதமான நியமத்து. ஒன்னு மண்ணு என்ற உணவு, சல்வா என்ற பறவை, காடையை போன்ற பறவை, அடுத்து நிழல் தருகின்ற விஷயம். இப்ப என்ன பண்றாங்கன்னு சொன்னா எங்களுக்கு தண்ணீர் வேண்டும் என்று கேட்கிற பொழுது அங்க இருக்கக்கூடிய, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அங்க இருக்கக்கூடிய பாறையில அசாவில் அடிச்சாங்க, பனிரெண்டு ஊற்றுக்கண்கள் வந்தது, அதிலிருந்து தண்ணீரை குடித்துக் கொண்டார்கள். இப்ப அவங்க உடுத்துவதற்கு உடை எங்கே என்று கேட்கிறார்கள். இவ்வளவு வாங்கி கொடுத்துட்டீங்க, உடுத்துறதுக்கு உடையை வாங்கி கொடுத்துருக்குன்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்கிற பொழுது பற்றாக்குறையான அந்த ஆடைகளை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய பிரார்த்தனையை கொண்டு அவர் அவர்களுக்கு தகுந்த மாதிரி உடுத்திருக்கிற அந்த கொஞ்ச ஆடையை, கிழிந்து போன அந்த ஆடையை அல்லாஹ் மாற்றி அப்படியே உடுத்தி விடுகின்றான். புதுசாலாம் தச்சு கொண்டு வரல, உடுத்திருக்கிற உடையை அல்லாஹ் விரிவாக்குறான். அப்படியே அதை விரிவாக்கி உடல் முழுக்க அல்லாஹ் அரசரான் சொன்னா அவர்களுக்கு உடைகளை கொடுத்தான் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா.
அந்த வசனங்களிலே சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். அந்த உடை இருக்கு, இற்று போகாத உடை. இப்ப நம்ம உடையில என்ன கொஞ்ச நாள் போச்சுன்னு சொன்னா அது மக்கி போய் இத்து போய் கிழிந்து போயிடும். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த உடை இத்து போகாத, கிழிந்து போகாத உடையாக அல்லாஹ் அதை மாற்றி கொடுத்தான் என்றும் சொல்லி அவர்களுக்கு வழங்கிய நிஅமத்துகளை பற்றி அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா இந்த ஐம்பத்தி ஏழாவது சூரத்துல் பக்ராவுடைய ஐம்பத்தி ஏழாவது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான். இந்த இந்த நேரத்துல நம்ம இன்னொரு செய்திகளை சொல்லணும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த பனு இஸ்ரவேலர்கள் பிடிவாதம் பிடிச்சாங்க. இப்படி என்ன பண்ணாங்கன்னு சொன்னா பிடிவாதம் பிடிச்சிட்டு எங்களுக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டாங்க. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தோழர்கள் எந்த நேரத்திலும் போருக்கு போகணும்னா உடனே புறப்பட்டுருவாங்க, வரமாட்டோம் என்று சொல்ல மாட்டார்கள். எங்களுக்கு இது வேணும் அது வேண்டும், அது கொடுத்தால் வருவேன் இது கொடுத்தால் வருவேன், எந்த தோழரும் சொல்லியதில்லை வரலாற்றில் இல்லை, சஹாபாக்களுடைய வரலாற்றிலேயே இல்லை என்பதை நாம் பார்க்கிறோம். தபூக்கு யுத்தம் நமக்கெல்லாம் தெரிஞ்ச யுத்தம். தபூக்கு யுத்தம் இருக்கே, அது கடுமையான வெயில் காலம், கடுமையான வெயில் காலம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கு போகணும்ட்டாங்க. சஹாபாக்கள் எல்லாம் போருக்கு புறப்பட்டு போயிட்டாங்க. இப்ப இருந்த உணவு தண்ணீர் எல்லாம் குறைந்து போனது. இப்ப என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்கள்ட்ட சஹாபாக்கள் சொல்றாங்க, யாரோ சொல்லலாம் போர் நடந்து கொண்டே இருக்கிறது, ஆனால் நம்ம இடத்துல உணவு பற்றாக்குறை ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது, என்ன செய்யலாம் யோசிங்க, ஆலோசனை பண்ணுவோம்னு சொல்லி சொல்லுகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னா அங்க இருக்கிற போர் படை வீரர்கள்ட்ட சஹாபாக்கள்கிட்ட யார் யார் எவ்வளவு மிச்ச உணவு வச்சிருக்கீங்களோ அதையெல்லாம் கொண்டு வந்து ஒன்றாக இங்கே சேருங்கன்னு சொல்லி ஒரு விரிப்பை விரித்து அதுல ஒன்னா போட வச்சாங்க. ஒரு மாடு படுத்திருந்தா எவ்வளவு இடம் இருக்குமோ அவ்வளவு இடத்துல தான் அந்த உணவுகள் இருந்தது. ஒரு பெரிய போர், லட்ச பெரிய போர், ஆயிரக்கணக்கான படை வீரர்கள், அவர்களுக்கான உணவு ஒரு மாட்டின் அளவுக்கான உணவாக குறைந்து போயிருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அல்லாஹ்விடத்துல கரம் ஏந்தினாங்க. ரப்பே, இது உன்னுடைய தோழர்கள் இப்பொழுது பசியாக இருக்கிறார்கள், கடுமையாக வெயிலிலே வாட்டி வதைக்கக்கூடிய இந்த வெயில் காலத்திலே போரிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், இந்த உணவை பரக்கச் செய்டா அல்லாஹ், இங்கே கொண்டு வந்து சேர்க்கப்பட்டிருக்கிற இந்த உணவை பரக்கச் செய், அதில் அபிவிருத்தி செஞ்சு கொடுறா அல்லான்னு சொல்லி ரப்புட்ட கேட்டாங்க. கேட்டுட்டு என்ன சொன்னாங்க, சஹாபாக்களை கூப்பிட்டாங்க, வாங்க உங்களுடைய பாத்திரங்களிலே உங்களுடைய பைகளிலே நிரப்பிக் கொள்ளுங்கள் இந்த உணவைன்னு சொல்லி சொன்னாங்க. சஹாபாக்கள் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா வந்து அள்ளிக்கிட்டு நிறைய தேவைப்பட்ட அளவுக்கு அள்ளிட்டு போனாங்க. அது குறையாமல் இருந்தது என்று சொல்லி வரலாற்று பக்கங்களிலே சொல்லப்படுகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். ஆக சஹாபாக்களுக்கும் பனு இஸ்ரவேலர்களுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தோழர்களுக்குமான வித்தியாசம் என்னன்னு சொன்னா, சஹாபாக்கள் எந்த பிடிவாதமும் பிடிக்கவில்லை. எங்களுக்கு வானத்திலிருந்து இறங்கணும், அங்கே இருந்து வரணும், இது வரணும், எங்களுக்கு அதை நிகழ்த்தி காட்டுங்க, இதை நிகழ்த்தி காட்டுங்க அப்படின்னு எந்த நேரத்திலும் சொல்லவில்லை.
மக்கா குறைஷிகள் கேட்டாங்க, மற்ற இறை நிராகரிப்பாளர்கள் கேட்டாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க, அதை நிகழ்த்துங்க, இதை நிகழ்த்தி காட்டுங்க, அப்பதான் நம்புவோம்னு சொல்லி. சஹாபாக்கள் ஒரு நே ஒரு காலகட்டத்திலேயும் எந்த அதிசயத்தையும் நிகழ்த்தி காட்டுங்கள் என்று சொன்னதில்லை என்பது சஹாபாக்களுடைய மிக அற்புதமான ஒரு செய்தி என்பதும், பனு இஸ்ரவேலர்கள் அதற்கு மாற்றமாக இருந்தார்கள் என்பதும் நாம் இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளுக்கு நன்றி பாராட்டக்கூடிய நல்ல மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.